அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற நம்முடைய மாணவர்களுக்காக காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி குழுவின் சார்பாக sub inspector test series அப்படின்ற புது பேட்ச் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம்ப்பா. விருப்பம் இருக்கிற மாணவர்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். மார்ச் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு தேர்வுகள் தொடங்க இருக்குது. அதனால் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா முதல் தேர்வுக்கு படிக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் வேணும். அதனால் இருக்கக்கூடிய இந்த காலத்தை பயன்படுத்தி நீங்கள் தேர்வுக்கு தயாராகலாம். சரிங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னா, தொடர்ச்சியாக மாணவர்கள் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு இன்னும் எவ்வளோ நாள் சார் டைம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இன்னும் உங்களுக்கு ஒரு 4 மாதம் டைம் இருக்கும்பா. சரிங்களா? நம்ம சொல்லியிருந்த மாதிரி இந்த மாதமே உங்களுக்கு ஒரு மேஜரான அப்டேட் வந்து பண்ணிவிடுவாங்க TNUSRB தரப்புலேருந்து. அது என்ன அப்டேட்டாக இருக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை பற்றின அப்டேட் மற்றும் மாடல் கொஷின் பேப்பர் சிலபஸை வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஓப்பன் கோட்டாவை பொறுத்த வரைக்கும் சிலபஸில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. அதனால் நீங்கள் தேர்வுக்கு தொடர்ச்சியாக தயாராகலாம். தொடர்ந்து படிங்க. சரிங்களா? சரி, ஓகே. இப்போது வயது தகுதியை பொறுத்த வரைக்கும் நிறைய மாணவர்கள் தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருந்தீங்க. வயது தகுதி வந்து எங்களுக்கு எந்த வருஷத்தை அடிப்படையாக கொண்டு எடுப்பாங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. 2024 அடிப்படையாக கொண்டு தான் அந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நமக்கு தகவல் கிடச்சிருக்குது. அதனால் எங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும்பொழுது ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்காம போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி கடைசி வாய்ப்பாக கருதிட்டு ஒரு வருஷமாக படிச்சுட்டு இருந்த மாணவர்கள் நேரத்தை வேஸ்ட் ஆக்காமல் தொடர்ச்சியாக படிங்க. இந்த வீடியோ பதிவில் நம்ம முக்கியமான விஷயமாக பார்க்க போகிறதே, நிறைய மாணவர்கள் இருக்கக்கூடிய இந்த 4 மாத காலத்தை எப்படி திட்டமிட்டு படிப்பது, எப்படி சார் படிக்கிறதுன்னு சொல்லி கேட்குறீங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த 4 மாதத்தை நம்ம சொல்கிற மாதிரி சரியாக படிச்சிங்கன்னா 140 கேள்விக்கு 130க்கும் மேற்பட்ட வினாக்களுக்கு மிக எளிமையாக விடையளிச்சிடலாம். அதுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ண போகிற கான்செப்ட் ஒன்றே ஒன்று தான். தெரிஞ்ச கேள்விக்கு நம்ம சரியாக ஆன்சர் பண்ணணும். தெரியாத கேள்வியை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது கூட ஒரு சில கேள்விகள் நமக்கு தெரியல அப்படின்னா தெரிஞ்சிக்க ட்ரை பண்ணணும். அதை விட்டுட்டு புத்தகத்தில் அதிகமாக நோண்டிகிட்டு இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? அப்போ மிக தெளிவான முறையில் நீங்கள் படிக்கணும். எப்படி படிக்கணும், எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். எந்தெந்த பாடங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எந்தெந்த பாடங்களில் நமக்கு சிலபஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, எப்படியெல்லாம் படித்தா நம்ம மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியும். நம்ம வந்து உங்களுக்கு மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம். 6லேருந்து 12 வரைக்கும் மெட்டீரியல்ஸ் கொடுக்குறோம் பேட்சில் ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே. அதெல்லாம் நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு முழு டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய டெஸ்ட் சீரியஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 6லேருந்து 12 வரைக்கும் படிக்கிறதுக்கு தேவையான அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பகுதி புத்தகங்கள் இருக்கு இல்லையா, ஸ்கூல் புக்ஸு, அதை பேஸ் பண்ணி நம்ம காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி குழுவின் மூலமாக புக்கு கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் பொது அறிவு சார்ந்த கேள்விகளும் உங்களுக்கு கொடுத்துருவோம். இது போக மிக முக்கியமான தலைப்புகள் 50 தலைப்புகள் தொகுப்பாக தொகுத்து உங்களுக்கு பொது அறிவுக்காக கொடுப்போம். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்த கரண்ட் அஃபேர்ஸை மட்டும் நீங்கள் நல்லா படிச்சிங்கனாலே போதும். சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் 2023 நடந்த சில முக்கியமான கேள்விகளுமே உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா, கரண்ட் அஃபேர்ஸ் 2023 ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் 2024 25 அந்த விஷயம் நடந்திருக்காது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்பாங்க. இப்போ வந்து ஆஸ்கர் விருது, சரிங்களா, 2 பேர் வாங்கியிருப்பாங்க ஆஸ்கர் விருது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஈவெண்ட். இந்த மாதிரி முக்கியமான ஈவெண்ட்லாம் நீங்கள் படித்து வச்சுக்கணும். 2024 கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம கொடுத்துருக்குறோம், ஜனவரிலேருந்து டிசம்பர் வரைக்கும் கொடுத்துருக்குறோம். அதையும் நல்லா படித்து வச்சுக்கணும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்ம மாணவர்கள் எல்லாருமே ஏதாவது சந்தேகம் ஏற்படுது அப்படின்னா அதை தீர்த்து கொள்வதற்கு கலந்துரையாடல் குழு கொடுக்குறோம். சரிங்களா? ஒரு குரூப் டிஸ்கஷன் குரூப் கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் உளவியல் மற்றும் கணித பகுதிகளுக்கு முழுமையான சைக்காலஜி எக்ஸ்பிளனேஷன் பிடிஎஃபாக கொடுத்துட்றோம். ஏன்னா நீங்கள் இந்த பார்ட் பியில் வந்து முழுமையாக மார்க் ஸ்கோர் பண்ணாதான் இந்த சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அப்போ எளிமையான பகுதிகளுக்கு நீங்கள் சரியாக விடையளிக்கணும் அப்படின்றது தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிற கான்செப்ட். தெரிஞ்ச கொஸ்டினில் தப்பு பண்ணக்கூடாதுன்றது தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிற கான்செப்ட். இதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய இந்த முழுமையான காணொலியே இருக்க போகுது. நீங்கள் இருக்கக்கூடிய காலத்தை எப்படி படிக்கணும், எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? கம்ப்ளீட்டாக சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸுமே நம்ம டெஸ்ட் பேட்சில் ப்ரொவைட் பண்ணுறோம், வெறும் 575 ரூபா ஃபீஸில். இதில் மாணவர்கள் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது, நான் வந்து காவல் சிங்கம் பேட்சில் இருக்கிறேன் சார், நான் வந்து ஜாயின் பண்ணலாமா அப்படின்னீங்கன்னா, நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு தான் அந்த பேட்சை வந்து ரொம்ப எளிமையாக வடிவமைச்சிருக்கிறோம். புதிதாக படிக்கக்கூடிய மாணவர்களும் எளிமையாக படிக்கணும் அப்படின்றதுக்கு தான் இந்த பேட்சை வந்து வடிவமைச்சிருக்கிறோம். அதனால் காவல் சிங்கம் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸு நீங்கள் டெஸ்ட் சீரீஸை கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் இதை ஜாயின் பண்ணிக்கங்க, ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்போ நம்ம எந்த மாதிரி இந்த டெஸ்ட் பேட்சை கொண்டு போக போகிறோம்னா ஸ்டாண்டர்ட் வைஸாக கொண்டு போக போகிறோம். அப்போ 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு. இதில் நிறைய மாணவர்களுக்கு இதில் முக்கியமான பாடங்கள் என்ன சார், நாங்கள் எந்தெந்த பாடத்துக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணட்டும், எந்தெந்த பாடத்தை நாங்கள் தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சமூக அறிவியலை பொறுத்த வரைக்கும் 6ஆம் வகுப்பு நம்மளுக்கு ரொம்ப முக்கியம், 7ஆம் வகுப்பு ரொம்ப முக்கியம். இதில் தவிர்க்கக்கூடிய பாடங்கள்னு சொல்லி உங்களுக்கு எதுவுமே இல்லை. 8ஆம் வகுப்பும் நமக்கு ரொம்ப முக்கியம். சரிங்களா? 8ஆம் வகுப்பு புவியியலில் வந்து பார்த்திங்கன்னா உலக புவியியல் நமக்கு இருக்கும். அதில் முக்கியமான பாக்ஸ் கொஷின் புக் பேக் மட்டும் படிச்சிங்கன்னா போதும். 9ஆம் வகுப்பை பொறுத்த வரைக்கும் வரலாறு பகுதி, உலக வரலாறு நிறைய கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் நீங்கள் படிக்க தேவையில்ல. சரிங்களா? அதில் புக் பேக் பாக்ஸ் முக்கியமான விஷயம் படித்தா போதும். நம்ம நோட்ஸ்லேயே உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருவோம். 9ஆம் வகுப்பு என்னென்ன படிக்கணுன்றது தெளிவாக கொடுத்துருவோம். சரிங்களா? மற்றபடி 9ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சயின்ஸு, எக்கனாமிக்ஸ்லாம் ரொம்ப முக்கியம்தான். அதெல்லாம் நீங்கள் படிக்கணும், அதெல்லாம் நீங்கள் தவிர்க்கக்கூடாது. 10ஆம் வகுப்பை பொறுத்த வரைக்கும் அது வந்து செல்லாக்குட்டி அப்படியே தூக்கிக்கிங்க, சரிங்களா? புத்தகத்தை வந்து எடுத்து வச்சு நல்லா படிங்க. ஏன்னா நம்மளுக்கு சிலபஸில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பகுதி எடுத்துக்கிட்டாலும் 10ஆம் வகுப்புலேருந்து உங்களுக்கு மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இப்போ வரலாறு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்திய தேசிய இயக்கத்தில் தான் அதிகப்படியான கேள்விகள் இருக்கும். புவியியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்திய புவியியல், தமிழக புவியியல், தொழிலகம், தொழில்துறை வளர்ச்சி, கனிமங்கள், வளங்கள், இது சார்ந்த கேள்விகள் தான் இருக்க போகுது. இதெல்லாம் 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் அப்படியே இருக்குது. ஒவ்வொரு பாடமுமே உங்களுக்கு வந்து சிலபஸ் தான். அதனால் 10ஆம் வகுப்பு புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா படிக்கணும், சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அறிவியல். அறிவியலை பொறுத்த வரைக்கும் 6, 7, 8, 9, 10 இதில் இருக்கக்கூடிய கணினி அறிவியல்னு ஒரு பாடம் இருக்கும் உங்களுக்கு. கணினி அறிவியல்னு ஒரு பாடம் இருக்கும். அதை நீங்கள் முழுமையாக அவாய்ட் பண்ணிடலாம், சரிங்களா? மற்றபடி 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு இதில் இருக்கக்கூடிய இயற்பியல், வேதியியல் இதெல்லாம் ரொம்ப முக்கியம் தான். வேதியியலில் ஒரு சில பாடங்களை வந்து நம்ம தவிர்க்கலாம். இந்த ஈக்குவேஷன்ஸ்லாம் இருக்கும், வேதி சமன்பாடு அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா துர்நாற்றம் வீசக்கூடியது இது, சரிங்களா? இதனுடைய மனம் எதனுடையது அப்படின்லாம் கேட்பாங்க கேள்வி. நம்ம வந்து நோட்ஸ் கொடுத்துருக்குறோம், அதை மட்டும் பாருங்கள், அதுவே போதும், சரிங்களா? உயிரியலை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த முயலை பற்றி கேட்பாங்க. இந்த 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா முயல், அட்டைப்பூச்சி, கரப்பாம்பூச்சி இதை பற்றிலாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் படிக்க தேவையில்ல, சரிங்களா? மனுஷனை பற்றி மட்டும் பாருங்கள் போதும். அறிவியலை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு அறிவியல் ரொம்ப முக்கியம்தான். இயற்பியலாக இருக்கட்டும், வேதியியலாக இருக்கட்டும், தனிம சட்டவணையெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி உயிரியலாக இருக்கட்டும், இது எல்லாமே நமக்கு ரொம்ப முக்கியமான பாடங்கள் தான், சரிங்களா? சரி, ஓகே. அப்போ எதை தான் தவிர்க்கிறதுன்னீங்கன்னா தவிர்க்கிற பாடங்கள் மேக்ஸிமம் இல்லை, சரிங்களா? இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் கொடுத்துருப்பாங்க, ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். நம்மளுக்கு அந்த மாதிரி சிலபஸில் ரொம்ப ப்ரீஃபாக கொடுக்கல. அதனால் நம்ம உலக வரலாறுமே படிக்கணும், உலக புவியியலுமே படிக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உயிரியல் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா சில கேள்விகள் வந்து கேட்பாங்க, அட்டைப்பூச்சை பற்றி கூட கேள்விகள் கேட்கலாம், சரிங்களா? அதனால் நம்ம நோட்ஸில் கொடுத்துருக்கிறத படிங்க. ரொம்ப முக்கியமான பாடத்தை நீங்கள் புத்தகத்தில் படிச்சிக்கிங்க. இதுதான் உங்களுக்கு ஷார்ட்டாக நம்ம சொல்லணும்னா. அடுத்ததாக 11th 12th. 11th 12th எப்படி சார் படிக்கிறது? ஏன்னா இப்போ வந்து 4 மாதம் தான் இருக்குன்னு சொல்கிறீங்க. இதில் 11th 12th நாங்கள் எப்படி படிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, 11th 12th பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கை வந்து படிக்கணுன்ற அவசியமே இல்லை. நம்ம கொடுத்துருக்கிற மெட்டீரியலை மட்டும் நீங்கள் படிச்சிங்கன்னா போதும். ரொம்ப குறுகிய நோட்ஸ் தான் நம்ம sub inspector exam point of வியூவில் வடிவமைச்சிருக்கிறோம். ஓகே, இந்த டெஸ்ட் ஷெடியூல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம்பா, பார்த்துக்குங்க. இந்த ஷெடியூலை வந்து சொல்கிறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை. நம்ம அந்த 4 மாதத்தை எப்படி கொண்டு போகிறோன்றதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததாக சார், இப்போ வந்து நம்ம எக்ஸாமை கிளியர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான பேட்டர்ன் என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தெரிஞ்ச கொஷினை கரெக்டாக போடணும், இதுதான் அதுக்கான பேட்டர்ன். தெரிஞ்சால் தான் நான் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணிவிடுவேனே சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது கிடையாது. ஏன்னா தெரிஞ்ச கொஷினில் தப்பு பண்ணி தான் இன்றைக்கி நிறைய பேர் வேலையை விட்டுட்டு உட்காந்துருக்குறாங்க. அப்போ தெரிஞ்ச கொஷினை நம்ம கரெக்டாக வந்து ஆன்சர் பண்ணாலே நம்மளுக்கு வேலை வந்து கிடச்சிரும். இதுதான்ப்பா கான்செப்ட்டு. ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே அதில் நம்ம ஜெயிச்சிட முடியும். சரிங்களா? சரி, ஓகே. அப்போ 11th 12th பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம கொடுத்துருக்கிற நோட்ஸை மட்டும் படிங்க போதும். சரி, ஓகே. இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, அந்த 4 மாதம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா 6th to 10th வந்து அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க. மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வந்து இதில் கேட்டுருவாங்க. 11th 12th பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கிற மெட்டீரியலை மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க. இதிலிருந்தும் உங்களுக்கு மேக்ஸிமம் கேள்விகள் வந்துடும். சரிங்களா? அப்போ பொதறிவு பகுதி அப்படின்னு சொல்லும்பொழுது பார்ட் ஏவில் 80 கேள்வி கேட்க போகிறாங்க. இந்த 80 கேள்வியில் எல்லாமே சோசியல் சயின்ஸ் புக்கும் சயின்ஸ் புக்கிலிருந்தும் வரப்போகுதானா நிச்சயமாக கிடையாது. கரண்ட் அஃபேர்ஸ், சரிங்களா, ஸ்டாட்டிக் ஜிகே இதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. சரிங்களா? இதை நம்ம எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போகிறோன்னா, நம்ம கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸை மட்டும் படிங்க போதும். 2023 முக்கிய தொகுப்புகளை உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அப்போ 2023 கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணுமா சார்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக ஒரு சில விஷயங்கள் 2023 நடந்திருக்கும். அதுக்கப்புறம் 2025 வரைக்கும் அந்த விஷயம் நடந்திருக்காது. அது வரலாறுலேயே மிகப்பெரிய சிறப்பான நிகழ்வாக இருக்கும். இந்த மாதிரியான கேள்விகள் நம்மளுக்கு வந்து கேட்பாங்க. அப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லுங்கள் சார்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்கர் விருது வந்து நம்ம தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டத்தில் ஒரு யானை காப்பகத்தை வச்சு எடுத்திருப்பாங்க. சரிங்களா? எலிஃபேண்ட் விஸ்பர்ஸ்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம், அதுக்கு வந்து ஆஸ்கர் விருது கொடுத்தாங்க. சரிங்களா? அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திரைப்படத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இசைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அப்போ ஆஸ்கர் விருது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் 2024 25 எந்த படத்துக்குமே கொடுக்கல, 23 கொடுத்தாங்க, அவ்வளோதான். அப்போ இதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி 2023 நடந்த மிக முக்கியமான நிகழ்வுகளை தொகுத்து உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அதை ஒரு டைம் சும்மா ரீட் பண்ணினா கூட ஆப்ஷனில் பார்த்து அடிச்சிடலாம். ஓகே, 2024 கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப முக்கியம். அப்போ ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் ஒரே தொகுப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம ரெடி பண்ணி தரோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் தொகுப்புகளை வந்து கொடுத்துருக்குறோம். அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பக்கம் 3 பக்கம் தான் இருக்கும். இதை மட்டும் படிச்சிக்கிங்க. ஜனவரி பிப்ரவரி கரண்ட் அஃபேர்ஸ்லாம் நம்ம தொடர்ச்சியாக உங்களுக்கு கொடுக்குறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ பார்ட் ஏவை பொறுத்த வரைக்கும் இந்த 80 கேள்விகளுக்கு நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணணுன்றதை நம்ம சொல்லிட்டோம். எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் 140 கேள்வியுமே நமக்கு முக்கியம்தான். இதை மாணவர்கள் நல்லா உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ அறிவியல் மட்டுமே எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கக்கூடாது, சமூக அறிவியல் மட்டுமே படிக்கக்கூடாது, அறிவியல் சமூக அறிவியல் மட்டுமே சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்னு நினச்சிக்கக்கூடாது. இதை தாண்டி ஸ்ட்ராட்டஜிக்கு, current affairs, psychology, Tamil, English, maths இது எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையுமே கலந்து தான் நீங்கள் வந்து இந்த எக்ஸாம் வந்து அணுகணும். இதை நீங்கள் நல்லா கிளியர் கட்டாக புரிஞ்சுக்கணும். இப்போ பார்ட்டியை முடிஞ்சிடுச்சுன்னா ஒட்டுமொத்த சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் முடிஞ்சிருச்சுன்றது அர்த்தம் கிடையாது. இதுதான் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் மட்டும்தான் உங்களுக்குள்ளார இருக்கும். இது ரொம்ப ஈஸி தான். நம்ம சொல்லிக் கொடுக்குற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸி தான். 6லேருந்து 10 வரைக்கும் இருக்கிற ஸ்கூல் புக்கில் இருக்கிற முக்கியமான விஷயத்தை மட்டும் தேடி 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 நல்லா தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் கொஸ்டின் அதில் இருக்க போகுது. 11th 12th உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம கொடுக்குற மெட்டீரியலை தாண்டி உங்களுக்கு வேறு எங்கேயும் போகாது. நீ கெமிஸ்ட்ரியாக இருக்கட்டும், ஃபிசிக்ஸாக இருக்கட்டும், பயாலஜியாக இருக்கட்டும், ஜாகிரஃபியாக இருக்கட்டும், எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், பொலிட்டிக்கல் சயின்ஸாக இருக்கட்டும், ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நம்ம கொடுக்குறது தான். இதை தவிர உனக்கு வேறு எதுவுமே இல்லைன்னு நினச்சிட்டு நீ படி, நம்பி படி, சரியா? நாளைக்கு வந்து நீ எக்ஸாம் ஒழுங்காக இதெல்லாம் என்ன தான் வந்து பேச போகிற. ஆனால் கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன்னா என்ன காரணம்னா சிலபஸ் படி இருக்கிற முக்கியமான விஷயத்தை எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ கான்செப்ட் என்ன தெரியுமா? நீங்கள் வந்து 100% எல்லா கேள்விக்கும் ஆன்சர் பண்ணிவிடுவீங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லலை. ஆனால் 200% நீ தப்பு பண்ணுற கேள்வி, நீ படிக்காத கேள்வி, ஒரு 4 கேள்வி வருது பற்றியா, அந்த 4 கேள்வியை நீ தப்பு பண்ணுறதால உன் வேலை போக போகிறது கிடையாது. நல்லா புரிஞ்சிச்சப்போ உங்களுக்கு? இந்த 80 கேள்வியில் நீ பார்க்காத கேள்வி ஒரு 4 கேள்வி வரும், அது வந்துட்டு போகட்டும். கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறோன்னே அந்த நீங்கள் 4 கேள்விக்கு ஆன்சர் பண்ணக்கூடாதுன்னு செட் பண்ணுறான்னு வை, அந்த 4 கேள்விக்கு நீ ஆன்சரே பண்ண தேவையில்ல. மீதி இருக்கிற 76 கேள்விக்கு நீ ஆன்சர் பண்ணால் போதும். இதான் கான்செப்டே. புரிஞ்சிச்சா உனக்கு? ஈஸியான கேள்வியில் நீ தப்பு பண்ணிட்டு வெளியில் வந்துடக்கூடாது. சரி, முக்கியமான கொஸ்டின், பாக்ஸு கொஸ்டின் அதெல்லாம் டேரெக்டாக இருக்குமானா இருக்காது. பொறுத்துக்கு வடிவில் கொடுத்துருப்பான், கூற்று வடிவில் கொடுத்துருப்பான், கூற்று காரணமாக கொடுத்துருப்பான், சரியான இணையை தேர்வு செய்கன்னு கொடுத்துருப்பான், தவறான இணை எதுன்னு கேட்டிருப்பான். அப்போ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் ஃப்ரேமிங்காக இருக்கும். உன்னோட விஷயமே என்னென்னா, நீ படிச்சிருக்கிற, தெளிவாக படிச்சிருக்கிற கொஸ்டினை பார்த்தோன்னே டக்கு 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 டக்குன்னு அடிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். பார்ட் ஏவை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் விஷயம். புரிஞ்சிச்சப்போ உங்களுக்கு? பார்ட் ஏ உங்களுக்கு கிளியராக இருக்கும். இப்போ பார்ட் பிக்கு போகலாம். பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் இது வந்து செல்லாக்குட்டி. இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா 100% எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். எப்போ கொடுத்தாலும் அடிக்கணும். புரியுதா உங்களுக்கு? டெஸ்ட் ஷெடியூல் பாருங்கள், எல்லா டெஸ்ட்லேயும் பார்ட் பி கொடுத்துருக்குறோம். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் நீ உட்காந்து மாங்கு மாங்குன்னு படிக்கிற மாதிரி அங்கே எதுவுமே இல்லை. இங்கிலீஷு எவ்வளோ பேர் வந்து கேட்டுட்ருக்கிறீங்க, இங்கிலீஷ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், அதுக்கு ஏதாவது சொல்லுங்கள் சார், இங்கிலீஷுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னீங்கன்னா, இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கிற நோட்ஸ் மட்டும் போதும். கம்யூனிகேஷன் இங்கிலீஷ்னு காக்கியின் காதலன் புத்தகம் ஒன்று கொடுத்துருக்குறோமா, அதில் இருக்கிற தலைப்பை மட்டும் நீ தெளிவாக இரு போதும். ஏதாவது ஒரு கொஷின் 2 கொஷின் நீ பார்க்காத இடத்துலேருந்து வருதா விட்டுட்டு போ, அது தேவையில்லை நம்மளுக்கு. மீதி இருக்கிற கேள்வியில் தப்பு பண்ணக்கூடாது. கான்செப்ட் புரிஞ்சிச்சப்போ உங்களுக்கு? அப்போ ஒரு 8 கேள்வி நீ கரெக்டாக போட்டால் போதும், இங்கிலீஷ் முடிஞ்சிடுச்சு. தமிழை பொறுத்த வரைக்கும் கம்யூனிகேஷன் தமிழ் நம்ம புக்கு கொடுத்துருக்குறோம். நம்ம கொடுத்துருக்குற புக்கை மட்டும் கரெக்டாக படிங்க போதும். இதில் ஒரு 8 கேள்வி போடுங்க போதும். 2 கேள்வி எங்கேயாவது வருதா வந்துட்டு போகுது, அதை பற்றி கவலையே கிடையாது. சைக்காலஜி மேக்ஸை பொறுத்த வரைக்கும் 40 கேள்வி கேட்பாங்க. இந்த 40க்கு 40 நீங்கள் அடித்தே ஆகணும். 40 40க்கு அடித்தே ஆகணும். அப்போ 40 40 அடிக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொஸ்டின் பேப்பரில் வர கொஸ்டின்ஸை மட்டும் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. எல்லா மாடல் கொஸ்டினும் உங்களுக்கு கேட்டுருவோம். ஏதாவது ஒரு கொஸ்டின் உங்களுக்கு ஏதாவது ஒரு மாடலில் கேட்டு தான் ஆகணும். அந்த ஒரு மாடல் தெரிஞ்சதுன்னா போதும், நீங்கள் சால்வ் பண்ணிட்டு வந்துடலாம். ஏஜ் கணக்குனா ஒரு 5 மாடல் இருக்குது. அந்த 5 மாடல் தாண்டி வரப்போதா? கிடையாது. ஆட்கள் நாட்கள்னால் ஒரு 4 மாடல் இருக்குது, அவ்வளோதான். இப்படி தான் கேட்க போகிறான். சரிங்களா? மேக்ஸில் ஏதாவது ஒரு 1-2 கூற்று கேட்குறாங்கன்னு வச்சுக்கங்களேன், அந்த கூற்று எல்லாம் உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். நம்ம கொஸ்டின் பேப்பர்லேருந்து தான் வரும், வேறு எதுவுமே உங்களுக்கு வெளியில் போகாது. இதில் ஒரு கொஷின் கூட தப்பாகக்கூடாது. இதுதான் உங்களுக்கு சூத்திரமே, இதுதான். புரியுதா உங்களுக்கு? ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு 4 கேள்வி வெளியிலேருந்து கேட்பான். அந்த 4 கேள்வி நம்மளுக்கு தேவையில்ல அப்படின்ற மைண்ட் செட்டில் நீ படித்தா மட்டும்தான் 76 கேள்விக்கு ஆன்சர் பண்ண முடியும். புரியுதா உங்களுக்கு? 76 கேள்விக்கு நீ ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்தது 4 கேள்வி போயிடுச்சு. கம்யூனிகேஷன் தமிழ் இங்கிலீஷில் ஒரு 4 கேள்வி போயிடுச்சு. சரியா? அப்போ பார்ட்டு பியில் 60 கேள்வி இருக்குது. அந்த 60 கேள்வியில் 58 கேள்வி நீ போட்டுடலாம். சாரி, 60 கேள்வியில் இதில் ஒரு 56 கேள்வி போட்டுடலாம். அப்போ ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா 130க்கு மேலே வந்துடுது. புரியுதுங்களா உங்களுக்கு? 140க்கு 130க்கு மேலே நீங்கள் எடுத்துடலாம், போதும். வரக்கூடிய வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா 1350க்கும் மேலே வேக்கன்சி வருது. இந்த கால்ஃபரில் தான் 1359 வேக்கன்சி ப்ளஸ் எஸ்எஃப்ஓ வந்து பார்த்தீங்கன்னா 18 வேக்கன்சி. எஸ்எஃப்ஓ நிறைய பேர் உயிரை விட்டுட்டு இருக்கிறீங்க. நல்லா படித்தா தான் அடிக்க முடியும். இவ்வளோ தான் உங்களுக்கு பிளான், வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த ஷெடியூலில் தான் கொடுத்துருக்குறோம். கான்செப்டே என்னென்னா, நீ கஷ்டமான கேள்வியை புத்தகத்தில் போய் நீ நோண்டிகிட்டு இருக்காத. இருக்கிற 4 மாதத்தில் நீ நோண்டிகிட்டு இருந்தனாக்கா போயிடும் எல்லாம். சரியா? இருக்கக்கூடிய இந்த 4 மாதத்தில் நீ கஷ்டமானதே படிக்க தேவையில்ல, ஈஸியானதை படி, புக் பேக் படி, பாக்ஸ் படி. குப்தர்களா குப்தர்கள் இதை மட்டும் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு படிங்க. இது உள்ளார இருந்து எதனா வந்ததுன்னா அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, அவன் கேட்டால் கேட்டு போட்டோம் அப்படின்னு நினச்சி படிங்க. இவ்வளோதான் விஷயம் உங்களுக்கு. சரி, அந்த 4 மாதத்தை இப்படி படித்தா மட்டும்தான் நீ வந்து 130 ப்ளஸ் அடிச்சுட்டு அடுத்த கட்டமாக நீ வந்து பிசிக்கலுக்கு போகலாம். உனக்கு என்ன தெரியுமா கான்செப்ட்டு? வரக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமை கிளியர் பண்ணணும், அவ்வளோதான். நீ ஒன்றும் அறிவை வளர்த்துக்கிட்டு போய் அங்கே போய் லெசன் எடுக்க போகிறது கிடையாது. சரியா? தப்பு பண்ணுறோன்னா திருத்த போகிற. சரியா? சட்டம் ஒழுங்கு காவலர்களாக போக போகிறீங்க, லா அண்ட் ஆர்டரில் போக போகிறீங்க. சரியா? தமிழ்நாடு ஸ்பெஷல் ஃபோர்ஸில் போக போகிறீங்க, ஆர்ம்டு ரிசர்வ் போலீஸில் போக போகிறீங்க, AR police, DSP police, law and order, taluk SI ஆக போகிறீங்க. என்ன பண்ண போகிறீங்க? மக்களுக்கு சேவை செய்யணும். இந்த காசு வாங்குறதெல்லாம் இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? காவல்துறை மேலே மிகப்பெரிய ஒரு களங்கமே வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் வாங்குறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாமர மக்கள் கஷ்டமாக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனில் காசு கேட்குறாங்கன்னு அழுகுறாங்க.
சந்தோஷமாக வந்தாலும் காசு கேட்குறாங்கன்னு அழுகுறாங்க. மேக்ஸிமம் போலீஸ் ஸ்டேஷனில் யாருன்னா சந்தோஷமாக வருவாங்களா? வரமாட்டாங்க. எல்லாருமே கஷ்டத்தோடு தான் வருவாங்க. அப்படி கஷ்டத்திட்ட வரவங்கள்ட்டே காசு வாங்குறாங்க. அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்? நேர்மையான காவலர்களாக இருக்கணும். நல்ல ஒரு காவலர் சமூகத்தை உருவாக்கணும். இந்த நோக்கத்தில் இருக்கணும். அப்போ உங்களோட மோட்டிவ் என்ன? எஸ்ஐ எக்ஸாமை கிளியர் பண்ணுறது, அவ்வளோதான். 130 கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும். மற்றபடி எனக்கு ஹிஸ்ட்ரியில் வந்து நான் நாலேஜ் வளர்த்து என்ன பண்ண போகிறேன், ஃபிசிக்ஸில் நாலேஜ் வளர்த்து என்ன பண்ண போகிறேன், பயாலஜியில் நாலேஜ் வளர்த்து என்ன பண்ண போகிறேன், இதுதான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன கொஸ்டினோ டப்பு டப்பு டப்புன்னு படிச்சுட்டு போயிட்டே இருக்கிறீங்க. 130க்கு மேலே அடிச்சுட்டு ஃபிசிக்கல் போயிட்டு இன்டர்வியூ போய் பார்த்துட்டு வேலையை வாங்கிட்டு போக போகிறீங்க. அவ்வளோதான் விஷயம். இவ்வளோதான் கான்செப்ட் இப்போ உங்களுக்கு. அப்போ இருக்கக்கூடிய 4 மாதத்தை இப்படி பயன்படுத்தினா மட்டும்தான் நீங்கள் பாஸ் பண்ணலாம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நம்ம ஷெடியூலை வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். அதனால் நம்மளுடைய காவல் சிங்கம் பேட்சில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், புதுசாக படிக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சப் இன்ஸ்பெக்டர் சீரீஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். இருக்கிறது இந்த 4 மாதம் தான் உங்களுக்கு. சரியா? நீ நோட்டிஃபிகேஷன் வரட்டும் நோட்டிஃபிகேஷன் வரட்டும்னா ஒரு மாதம் போயிடும். அடுத்து 3 மாதம் தான் இருக்கும். 3 மாதத்தில் நீ என்ன முக்கி முக்கி படித்தாலும் ப்ரெஷர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்தை ஓடிடுவேன். என்ன படிக்கணும் ஏது படிக்கணும் நீ தேடுறதுக்கே ஒரு மாதத்தை ஓடிடுவேன். கடைசி நேரத்தில் படித்தனா நீ பார்டரில் போயிட்டு வெளியில் தான் வரணும். ரிட்டன் கூட கிளியர் பண்ணி ஃபிசிக்கலுக்கு போக முடியாது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா 1350 ப்ளஸ் வரப்போகுது. எஸ்எஃப்ஓ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18 வேக்கன்சி. இது வந்து பார்த்திங்கன்னா போலீஸு. ஓகே, இவ்வளோ வேக்கன்சி வருது சார், அப்போ கட் ஆஃப் குறையும்ல சார், அப்போ வெறும் கொஸ்டின் பேப்பர் மட்டும் நான் படிச்சுட்டு போனாக்கா நல்ல மார்க் எடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரும். நம்ம கொஸ்டின் பேப்பர்லேருந்தே மேக்ஸிமம் கேள்வி வரும். இப்போ 140 கேள்வி அப்படின்னா ஒரு 120, 110, 115 இந்த அளவுக்கு நிச்சயமாக நம்ம கொஸ்டின் பேப்பர்லேருந்தே வந்துடும். ஆனால் இதை எடுத்து ஒரு புண்ணியமே கிடையாது. நீ நினச்சிட்டு இருக்கலாம் தம்பி, வேக்கன்சி வந்து 1300க்கு மேலே வருது, நம்ம ஏதாவது மேலோட்டமாக பார்த்துட்டு இருந்தாலே போயிடலான்னு. கிடையவே கிடையாது. ஆயிரக்கணக்கான பேர் மரத்தடியிலையும் ரோட்டு ஓரத்துலையும் ரயில்வே ஸ்டேஷன்லையும் உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறான். அவன் தான் ரியல் காம்படிட்டர். நீ நோட்டிஃபிகேஷன் வரட்டும் வரட்டும்னு பார்த்துட்டு இருக்கிறல்ல, சரிங்களா? அவன் உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறான். அவன் தான் ரியல் காம்படிட்டரு. அப்போ கட் ஆஃப் வந்து பெருசாக எதுலேயுமே குறைய போகிறது இல்லை. இதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அப்போ 130க்கு மேலே போட்டு கட் ஆஃப் பற்றி யோசிக்காத ஒரு வாழ்க்கைக்கு போயிடணும். ஓவராலில் வருமோ வராதோ அப்படின்னு நீ பயப்படாத ஒரு வாழ்க்கைக்கு போயிடணும். அப்போ படிக்கணும், இப்போவே படிக்கணும். நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படி இப்படின்னு கேட்டுட்டு இருக்கக்கூடாது. சரி, ஓகே. நம்ம சப் இன்ஸ்பெக்டர் டெஸ்ட் சீரீஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ஃபீஸ் அமௌண்ட் 575 ரூபா மட்டும்தான்ப்பா உங்களுக்கு. சரிங்களா? பே பண்ணிவிட்டு ரிசிப்ட் அதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டு வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெலிகிராம் லிங்க்கு கொடுப்பாங்க. டெலிகிராமில் தான் டெஸ்ட் நடக்கும். டெஸ்ட்டு ஷெடியூலை பிரிண்ட் அவுட் எடுத்துப்பீங்க, OMR ஷீட்டை பிரிண்ட் அவுட் எடுத்துப்பீங்க. என்னென்னைக்கெல்லாம் உங்களுக்கு டெஸ்ட்டோ அன்னன்னைக்கு உங்களுக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் அனுப்பிச்சிருவோம். நீங்கள் மொபைல் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு OMR கையில் வச்சு ஷேர் பண்ணி டெஸ்ட் எழுதி பார்த்துக்க வேண்டியது தான். ஆன்சருக்கு உங்களுக்கு PDF ஃபார்மேட்லேயே கொடுத்துருவோம். எக்ஸ்ப்ளனேஷனும் உங்களுக்கு PDF ஃபார்மேட்டில் கொடுத்துருவோம். சரிங்களா? நீங்கள் ஏதாவது டவுட்னா டிஸ்கஷன் குரூப்பில் கேட்டுக்கலாம். இப்படி தான் வந்து டெஸ்ட் நடக்கும். PDF தான் கொடுப்போம். விருப்பம் இருக்கிற மாணவர்கள் ஜாயின் பண்ணணுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகேப்பா, thank you.